TNPSC Tamil பிழை நீக்குதல். பிழை. தங்கை வருகிறது. தங்கை வருகிறாள். தம்பி வந்தார். தம்பி வந்தான். மாணவர்கள் எழுதினர். தவறு. மாணவர்கள் எழுதினார்கள். இதுதான் சரியானது. ஆசிரியர் பலர் வந்தார்கள். ஆசிரியர் பலர் வந்தனர். அதான் கரெக்டு. மங்கையர்க்கரசியார் பேசினாள். மங்கையர்க்கரசினால் பேசினார். என் எழுதுகோல் இதுவல்ல. இது தவறு. என் எழுதுகோல் இதுவன்று. ஒருமை. ஸோ இதுவன்று. அவன் மாணவன் அல்ல. அவன் மாணவன் அல்லன். உடைகள் கிழிந்து விட்டது. உடைகள் கிழிந்து விட்டன. செழியன் இன்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான். செழியன் இன்று புதிய நூல் ஒன்று வாங்கினான். தலைவர் நாளை வந்தார். தலைவர் நாளை வருவார். ஆமைகள் வேகமாக ஓடாது. ஆமைகள் வேகமாக ஓடா. நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியதாய் இருக்கும். நதிகள் தோன்றுமிடத்தில் சிறியனவாய் இருக்கும். தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தவறு. ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. தொல்காப்பியம் எனும், என்றல்ல, தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானது. மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றனர். இது தவறு. ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றன. இதுதான் கரெக்ட். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.